Hi hello friends, welcome to my channel MKJP Homes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது ப்ரெக்னன்சி லேடிஸ் வந்து கோவிலுக்கு போகலாமா? அப்படி கோவிலுக்கு போனால் எத்தனை மாதம் வரைக்கும் அவங்க வந்து கோயிலுக்கு போகலாம்? இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்த டைமில் வந்து எங்கள் அம்மாலாம் சொன்னது வந்து 4 மாதம் ஆன அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடாது. என் மாமியார் வீட்டில் சொன்னது 6 மாதம் ஆன அப்புறம் கோவிலுக்கு போகக்கூடாது. இப்படி 4 மாதத்தில் போகக்கூடாதா, இல்லை 6 மாதத்தில் போகக்கூடாதா, இல்லை அதுக்கப்புறம் எத்தனை மாதம் வரைக்கும் கோயிலுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய பேர் வீட்டில் சொல்லியிருப்பீங்க. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம MKJP Homes நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து ப்ரெக்னன்சி டைமில் மற்ற டைமில் வந்து நம்ம நார்மலாக கோவிலுக்கு போவோம் வருவோம். நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ் இல்லாத டைமில் வந்து எப்போனாலும் கோயிலுக்கு போவோம். ஆனால் வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து சில பேருக்கு வந்து ஆசை இருக்கும், கோவிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், அங்கே நடக்கிறதெல்லாம் பார்க்கணும், எடுக்கணும்னு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து அலோவ் பண்ணுறதில்ல. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம வந்து கோயிலுக்கு போகலாமா, ஏன் எதனால போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் டாப்பிக்காக சொல்லியிருந்தோம். ஸோ வந்து ஏன் இப்போ போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க உயரமாக இருக்க மலை கோவில் அந்த மாதிரி இருக்கிற இடங்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து கடற்கரை பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து தேர் திருவிழா பார்க்க போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சொல்கிற ஒவ்வொரு ரீசனையுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு இதையுமே நீங்கள் வந்து உன்னிப்பாக கவனித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த திருவிழா டைமு மற்ற மாதிரி கோவில்களில் இப்போ வெள்ளி செவ்வாய் சில கோயிலில் வந்து விசேஷமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற டைமு இந்த டைம்லலாம் வந்து நம்மளுக்கு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா அங்கே வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்துட்டு அங்கே போகிற நேரம் சப்போஸ் வந்து தெரியாமல் யாராச்சும் இடிச்சிட்டாங்களோ, இல்லை வந்து நம்ம தான் கால் தவறி ஏதோ விழுந்துட்டோம்னா, இப்போ நம்ம தனியாக இருந்தாலும் கூட நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது நம்ம வயிற்றுல வளர்கிற குழந்தையோட பாதுகாப்பை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அது அந்த ஒரு ரீசனால தான் வந்து நம்மளை வந்து இப்படி கோயில்களுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ வந்து பழைய காலத்தில் வந்து வண்டி எதுவுமே கிடையாது. ஸோ அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸ் கூட கிடையாது. மருத்துவச்சி அந்த மாதிரி வச்சு தான் வந்து பிரசவமே பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இவங்க இப்படி கோவிலுக்கு போயிட்டு ரொம்ப தூரம் நடக்க வேண்டியது இருக்கும். ஸோ அவங்களோட பாடி டயர்ட் ஆகும். சப்போஸ் திடீர்னு அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி பெயின் வந்துருச்சு அப்படின்னா எந்த யாராலையுமே அதில் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் அந்த காரணத்தினால தான் வந்து பழைய காலத்துல வந்து இப்படி கோவிலுக்கு போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டைமில் உள்ள நம்ம அம்மாக்கள் நம்ம பாட்டிமார்கள்லாம் இருக்கிறதுனால ஸோ நம்மளுக்கு வந்து அவங்க வந்து அதை வந்து வழி வழியாக வந்து சொல்லி தந்துட்டு வராங்க. இந்த மாசத்துல நீங்கள் கோயிலுக்கு போகக்கூடாது, 4 மாதம் ஆனால் நடக்கல் தாண்டக்கூடாது, 6 மாதம் வரைக்கும் வந்து கோயிலுக்கு போகக்கூடாது, சாரி 6 மாதம் வரைக்கும் கோயிலுக்கு போகலாம், 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா கோயிலுக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக போகலாம். எப்போ வரைக்கும் போகலாம் அப்படின்னா உங்களுக்கு ப்ரெக்னென்சி உங்களுக்கு டேட்டு கொடுத்த முந்தின நாள் வரைக்கும் கூட நீங்கள் வந்து கோயிலுக்கு போகலாம். ஆனால் எதில் இருக்கிற கோயிலுக்கெல்லாம் போகணும் அப்படின்னா இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்னதாக ஏதாச்சும் கோயில் இருக்குது, கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நடந்து போயிட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து தினமும் கூட போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு தேவையான பிரார்த்தனைகளை செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வரலாம். எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு மட்டும் எப்பவுமே போகாதீங்க. அது உங்களுக்கும் சரி உங்களோட வயிற்றுல வளர பேபிக்கும் சரி பாதுகாப்பு கிடையாது. ஸோ இந்த ரீசனால தான் வந்து கோயிலுக்கு வந்து போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இப்போ வந்து எத்தனை மாதம் வரைக்கும் வேணாலும் நம்ம சொன்ன மாதிரி பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். ஸோ அதில் வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களோட ஹெல்த் தான் எல்லாத்துலேயுமே முக்கியம். அதை வந்து நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம MKJP Homes subscribe பண்ணுங்கள். Thank you friends.